ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Murugesh Natural liker. பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வேகமாக வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை பாம்பு அழகாக அந்த கொய்யா மரத்தில் வந்து பச்சை பாம்பு அழகாக தலையை வச்சுட்டு சிறுவாக படுத்துருக்குங்க. நம்ம தெரியாமல் பாருங்கள், கயிறு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த கயிறு நினச்சி நம்ம தொட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இது பாம்பு பாருங்கள். நான் உருவி போகுது பாருங்கள். பச்சை பாம்பு தான். நான் பார்க்கறதுக்கு கயிறு மாதிரி அப்படியே கிடந்து மெதுவாக உருவி போகுது. பார்த்தீங்கன்னா வந்து இந்த பச்சை பாம்பு வந்து மரத்தில் கிடக்கும்போது பச்சை பாம்புக்கும் அந்த கயிறுக்கும் வித்தியாசமே தெரியாது. பார்த்தீங்கன்னா விறுவிறுன்னு மேலே போயிருச்சு. அதாவது நம்ம அசால்ட்டாக மரம் நினச்சி தொட்டோன்னு சொன்னால் அது பச்சை பாம்பாக தான் இருக்கும். ஸோ தோட்டத்தில் ஒரு அலையிறவங்க பார்த்து போங்க. நான் முக்கியமாக இந்த பச்சை பாம்பு என்ன செய்யணும்னு சொன்னால் முக்கியமாக கண்களை தாங்க குறி வச்சு கொத்துமா. அதனால் நீங்கள் வந்து தோட்டத்தில் வந்து விவசாய வேலை பண்ணுறவங்க வந்து பார்த்து செய்யுங்க. பச்சை பாம்பு வந்து அதாவது மரத்தில் உள்ள தண்டு மாதிரியே கிடக்கும் பாருங்கள். மரத்தில் உள்ள தண்டு மாதிரியே அதனுடைய அந்த பாம்புடைய தோல் இருக்கும் பாருங்கள். இப்போ எங்கே இருக்குன்னா அதை நம்மளால் ஃபைன் பண்ண முடியல. ஆனால் தான் இருக்குதுங்க. நான் உருவி போகுது பாருங்கள். அது மரத்தில் உள்ள அந்த தண்டு மாதிரியே தான் அந்த பச்சை பாம்புடைய உடம்பு இருக்குது. ஆனால் அது எப்படி இருக்குதுன்னு நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியாது. பாருங்கள், பச்சை பாம்பு அந்த மரத்தில் தான் கிடக்கு. நம்மளால் பார்க்க முடியல ஒழுங்காக. இந்த கொப்பை அசைச்சிட்டு பார்க்கலாம். அதை பாருங்கள், மெதுவாக உருவி போகுது பாருங்கள். இதாங்க அந்த பச்சை பாம்பு வந்து அசால்ட்டாக மரத்தில் அதுவாக படுத்து கிடக்குது. நம்ம தெரியாமல் அதை வந்து கை வச்சாலோ அது நமக்கு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் விவசாய வேலை பண்ணுறவங்க கவனமாக இருங்க. பச்சை பாம்புன்னு சொல்லி அசால்ட்டாக இருக்காதீங்க. நான் இந்த பச்சை பாம்புலேயும் நிறைய விஷங்கள் இருக்குங்க. விஷம் வாய்ந்தது தான் இந்த பச்சை பாம்பு. அதனால் விவசாய வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் கவனமாக பாருங்கள், அசால்ட்டாக இருக்காதீங்க. அதாவது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல இந்த பாம்பு கண்ணுக்கு. ஆனால் அந்த கிளையுடைய கடைசியில் வந்து பாருங்கள், அந்த பாம்பு வந்து இந்த கிளையுடைய கடைசியில் ஒரு கயிறு மாதிரி கிடக்கு பாருங்கள். பாருங்கள், கூர்ந்து பாருங்கள், தெரியும். அதாவது அந்த கிளையில தான் அந்த பாம்பு அப்படியே படுத்துருக்குது. அந்த பாருங்கள், அந்த இடை கம்புக்கு இடையில பாருங்கள், அதில் தாங்க பாம்பு இருக்குது. அசால்ட்டாக நீங்கள் கயிறுன்னு சொல்லி தொட்டாலோ இல்லை கிட்ட போனாலோ கண்ணில் வசமாக வச்சுருவாங்க. பாருங்கள், அது கண்களை வந்து திருப்பிக்கிட்டு அப்படி மெதுவாக அங்கே தான் பார்த்துட்டு இருக்கு பாருங்கள். அதாவது எதிரி அட்டாக் பண்ண வராங்கன்னு சொல்லி பாருங்கள், அது கரெக்டாக அந்த கண்ணை திருப்பிக்கிட்டு அப்படியே பாருங்கள். அந்த முகத்தை பாருங்கள், கரெக்டாக கூர்ந்து பாருங்கள், தெரியும். அந்த முகத்தை வந்து அப்படி வச்சுட்ருக்கு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? பார்க்குறவங்க பாருங்கள், பச்சை பாம்பு பயமே இல்லாமல் அசால்ட்டாக கிடக்குங்க. அதாவது நம்ம அதை துன்புறுத்தினா தான் ஃபாஸ்ட்டாக ஓடும், இல்லைன்னா அசால்ட்டாக பயமே இல்லாமல் பாருங்கள், கயிறு மாதிரி அப்படி படத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள் அசால்ட்டாக. அதனால் தோட்ட வேலை செய்கிறவங்க கவனமாக செய்யுங்க. பச்சை பாம்புன்னு சொல்லி அசால்ட்டாக இருக்காதீங்க. எந்த பாம்பு வகைகள் காட்டில் பூச்சி வகைகள் எப்போ வந்து எப்படி கிடக்குன்னு தெரியாது. அதனால் விவசாய வேலைக்கு தெரியாமல் செய்கிறவங்க கவனமாக தான் இருக்கணுங்க. நான் இது வந்து காடு என்பது நமக்கான உரியது இல்லை, இது போன்ற பாம்பு பூச்சினங்களுக்கான உரியது தான். ஆகவே அதாவது நிறைய பாம்பு வகைகள் இருக்குது. இதில் வந்து பச்சை பாம்பு இப்போ வந்து நேச்சுரலாக கிட்ட பார்த்ததுனால இந்த வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ பாருங்கள், அசால்ட்டாக இருக்குது பாருங்கங்க. அப்படியே பாருங்கள், கூர்ந்து பாருங்கள். அப்படியே பாம்பு தலையை வச்சுக்கிட்டு எவ்வளோ அசால்ட்டாக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு பயமுமே இல்லாமல் அசால்ட்டாக தலையை அப்படியே காமிச்சிட்டு இருக்கு பாருங்க. கூர்ந்து வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் அந்த பாம்பு தன்னுடைய திசையை மாறி போகுது, உருவி போகுது பாருங்களேன், பாருங்கள். ஸோ அதனால் வந்து கவனமாக இருங்க. இது போன்ற பாம்பு வகைகளில் வந்து மாட்டிக்கிடாதுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆக்சுவலாக அந்த பாம்பு வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மரத்தில் தஞ்சம் அடைச்சுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட கொஞ்ச காலம் அதே மரத்தில் தாங்க அது வாழும். பார்த்தீங்கன்னா மேலே வந்து தலையை தூக்கிட்டு நிற்கிது. ஸோ மீண்டும் ஒரு தகவலோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு விவசாய தகவல் இல்லைன்னா வந்து பாருங்கள், பாம்புடைய தலையை அழகாக அந்த கொப்பில் வச்சுட்டு இருக்கு பாருங்கள். மீண்டும் ஒரு விவசாய தகவலோடு சந்திக்கலாம். நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.